بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம ட்ரெண்டிங்கான ஏஐ போட்டோஸ் பத்தின விளைவுகள் என்ன, இஸ்லாம் இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இன்றைய காலத்தை பொறுத்தவரை மொபைல் ஃபோன் இல்லாதவங்க ரொம்ப ரேரு. அப்படி எல்லார்கிட்டையுமே ஃபோன் இருக்கு. இன்னும் இது நல்ல விதமா பயன்படுத்தினா நமக்கு நல்லது செய்யும். அதே அது போற வழியில நாமளும் போனோம்னா அந்த ஒரு சின்ன பொட்டினாலேயே நம்ம வாழ்க்கையே சீரழியும். இன்னும் இன்றைய காலத்துல சோசியல் மீடியாவினுடைய யூசேஜும் அதிகரிச்சிருக்கு. ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி நாமளும் நம்ம வாழ்க்கைய நகர்த்திட்டு போயிட்டே இருக்கோம். இப்படி சில நாட்களாகவே ஏஐ கிப்லி போட்டோஸ் ட்ரெண்டிங்ல இருக்கு. அதாவது நாம ஒரு போட்டோஸை சாட் ஜிபிடியில அப்லோட் பண்ணி கிப்லி போட்டோஸை கன்வெர்ட் பண்ணி கொடுன்னு கேட்டா அதுவும் ஏஐ கார்ட்டூனா மாத்தி கொடுக்குது. இன்னும் இன்ஸ்டா, வாட்ஸ்அப்னு எந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் இந்த போட்டோஸ் தான் வருது. இப்படி எல்லாரும் பண்றதுனால ஒரு நொடி நம்முடைய நப்சும் தடுமாறி நாமளும் போட்டோஸ் அப்லோட் பண்ணி ஏஐல ஜெனரேட் பண்ணி ஸ்டேட்டஸ் போடுறோம். இப்படி நாள் செல்ல செல்ல ஒவ்வொரு விதமான ட்ரெண்டிங் வரத்தான் செய்யுது. அதனால இந்த அற்பமான உலகத்துடைய ஆசையை கட்டுப்படுத்த முடியாம நாமும் அது கூடயே பயணிக்கிறோம். இதை பத்தி சைபர் கிரைம் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? ஸ்டுடியோ கிபிலியில போட்டோஸ்களை சாட் ஜிபியில அப்லோட் பண்றதுனால உங்களுடைய அனுமதி இல்லாமலேயே உங்களுடைய போட்டோஸ்களை வேற விதத்துல பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த போட்டோவை அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்கன்னு எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இன்னும் இதனால நம்மளுடைய ஃபோன் இன்னும் நம்மளுடைய டேட்டாஸ்களை ஹேக் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னும் இதை பற்றி இஸ்லாமியுடைய பார்வையில பார்த்தா உருவங்களை உருவாக்குவது இறைவனுடைய செயலு. உருவப்படங்களை வரைகிறத இஸ்லாம் தடை செஞ்சிருக்கு. மீறியும் உருவங்களை வரைஞ்சா நாளை மறுமையில நாம உருவாக்குன இந்த உருவங்களுக்கு உயிர் கொடுக்க சொல்லி இறைவன் சொல்லுவான். ஆக இந்த உருவங்களுக்கு நாம தான் பொறுப்பு. இதுல உருவங்களை நாம எங்க வரைகிறோம், வெப்சைட்டு தானே உருவாக்கி கொடுக்குதுன்னு கேட்கலாம். இப்படி நாம போட்டோஸை அந்த வெப்சைட்ல ஜெனரேட் பண்ணி கேட்குறோம். கேட்டதும் நாம தானே, அதனால அந்த உருவத்தை உருவாக்குனதுல நமக்கும் அந்த பங்கு இருக்கு தானே. இதையெல்லாம் மேலோட்டமா பார்க்கும்போது என்ன தப்பு இருக்குன்னு தான் தோணும். பின்விளைவுகள் இம்மையிலும் மறுமையிலும் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை முழுக்க முழுக்க சோதனைகள் நிறைஞ்சிருக்கு. ஒவ்வொரு ட்ரெண்டிங் வரும்போதும் அதுக்கு ஈடு கொடுத்து போகாம யோசிச்சு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் இப்படியான குழப்பங்கள்ல இருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.